இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போலார் பேரட்டு குட்டி இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம ப்ரோ வந்து நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மீன் கடையிலேருந்து மீன் கடையிலேருந்து ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு வீட்டுக்கு. ஸோ அதை வந்து ஒரு சின்ன தொட்டியில் போட போகிறாராம். ஸோ அந்த தொட்டியை வந்து கழுவிட்டு இருக்காப்புல. ஸோ இதை வந்து ஒரு வீடியோவாக எடுப்போம் அப்படின்னு நினச்சேன். அதான் அந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீன் தெரியுதா? லைட்டாக தெரியுது. ப்ரோ என்ன பண்ணுறீங்க?
நான் மீன் தண்ணி கழுவுறோம். ஆ மீன்
எத்தனை அந்த தொட்டியை கழுவி கழுவி எத்தனை மாதம் ஆச்சு?
மூணு மாதம், பல வருஷம்
மூணு மாதமா? நல்லா கழுவிடுவியா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி வந்து ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் கிடக்கு. இந்த இடத்துலயே வச்சு ரொம்ப நாளாக கழுவாமல் பாதியிலே போட்டு ஊற வச்சு தண்ணியை தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருந்தான். கடைசி வரையும் கழுவவே இல்லை.
தண்ணி வத்திருச்சு.
லேட்டாகி லேட்டாகி ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுக்க வேண்டிய கண்டென்ட்டு. மீன் பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது, தெரியுதா? அருமை. ஒரு ஒரு மணி நேரமாக அந்த கவருக்குள்ளே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் எடுக்கணும் அவங்கள. இப்போ தான் நம்ம ப்ரோ வந்து கழுவிட்டு இருக்காப்புல. கழுவி தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். நம்ம சின்ன தொட்டி தான், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு கார் இருக்கும் வருமே, பன்னெண்டு கார் இருக்கும். பழைய தொட்டி, என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்த தொட்டி. ஸோ அந்த பழைய தொட்டியை தூக்கிட்டு வந்து இப்போ நம்ம புதுசாக ஒரு செட்டப் பண்ண போகிறோம். இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அழகான செட்டப்கள் பண்ண பார்ப்போம். ப்ரோ எதுக்கு உப்பு போட்டு தேய்க்கிறீங்க தொட்டியை?
உப்பு போட்டால் கொஞ்சம் உப்பு கரை எடுக்கும்.
உப்பு போட்டால் உப்பு கரை எடுக்குமா?
நெசமாக தான், அதான் உண்மை நினைக்கிறேன். இந்த உப்பு போட்டால் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும்.
இப்போவே கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நான் தூக்கிட்டு வரும்போது பல பட்டை பழசாக இருந்துச்சு அந்த தொட்டியே. பார்த்தீங்கன்னா சைடில் கிணறுலாம் கொஞ்சம் கிளியராக இருக்குது. தொட்டி கழுவிட்டியா இல்லையா?
கழுவியாச்சு.
கிராக் என்னாச்சு?
ரெண்டு கிராக்.
ரெண்டு கிராக்கா?
ஆமாம், கீழே ஒன்று இருக்குது. இந்தா
இப்போதான் ஒரு கிராக்குன்னு.
அப்படி தான் பார்த்தேன். திருப்பி போடும்போது தெரியுது லைட்டாக மினுக்குது. ஐயோ
டேய் பாத்துரா, தண்ணி விழுகுதுடா வீட்டுக்குள்ள.
சரி
அட பாவி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கழுவியாச்சு. இந்த இடம் தான் கரெக்டாக இருக்குது. இதுக்கு இந்த ஸ்டாண்டுக்கு ஏற்ற இடம்.
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது.
தெளிவாயிருச்சு பாருங்கள். சரி, இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். வந்துங்க தண்ணி ஊற்ற போகிறோம்.
பெரிய பிரச்சனையாகி போச்சு. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல லைட்டாக கிராக் இருக்குது, கவனிச்சா தெரியும். இங்கே ஒரு சின்ன கிராக் இருக்குது. இது வந்து ஒழுகுதான்னு தெரியலை ஆக்சுவலாக. இருந்தாலும் நம்ம ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை வந்து போடுவோம். வேறு எங்கேயும் கிராக் இருக்கான்னு பார்க்குறேன். இந்த இடத்துல சின்ன சின்னதாக உடஞ்சிருக்கு. இதெல்லாம் அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இது இது பார்க்குறது கொஞ்சம் கிராக் வந்து ஒழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஒழுகாமையும் இருக்கலாம். ஏன்னா கிராக் விழுந்தாலும் அது வந்து நகரலை, அந்த கண்ணாடி வந்து சேமாக தான் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது. வேறு எந்த பக்கமும் இந்த இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் லைட்டாக வந்து ஒட்டிடுவோம். நம்ம கம்மை வச்சு ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை விடுவோம்.
திருப்பி வச்சுட்டியோடா? தேய்ச்சது அந்த பக்கம் இருக்குடா.
வச்சது நீ தான்டா காலில்.
சரி இப்போ திருப்பிக்குவான்.
போதும் போதும் விடு. இப்போ நகலை பார்க்குது. ஒரு மணி பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து சொருகி விடு.
திருப்பிக்கவா?
மணி பிளான்ட் எடுத்துகிட்டு வா, மணி பிளான்ட். அட மணி பிளான்ட் எடுத்துகிட்டு வா, இப்போதைக்கு எதுவும் பண்ணாத.
இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. நைட் ஆகி அந்த மீனும் இறந்து போயிடுச்சு. நம்மள்ட்ட இந்த ரெண்டு மீனில் வந்து ஒரு மீன் வந்து சீரியஸாக இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு மீன் வந்து இறந்துருச்சு. இந்த பார்த்தீங்கன்னாவே தெரியும். முன்னாடி கொஞ்சம் உயிர் இருந்துச்சு, இப்போ வந்து அதுவும் இறந்துருச்சு. அந்த ஒரு மீன் நல்லாயிருக்கு. ஸோ அந்த மீன் வந்து எப்படி இறந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை அப்படின்னா இப்போ ஒரு லைட்டாக சொல்லிக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு ஜக்கில் வந்து இந்த இந்த ரெண்டு மீனையும் வந்து வச்சுருந்தோம். ரெண்டுமே வந்து சின்ன மீன் தான். ஆனால் வந்து வச்சுருந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள். இந்த தொட்டி வந்து ஒட்டி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எங்கள் எங்களுக்கு வந்து வேலை அந்த அதுக்கே வந்து டைம் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் வந்து அந்த ஜக்குலேயே வந்து வச்சுருந்தோம். ஸோ இந்த ரெண்டு மீனும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தனால சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, அதாவது சண்டை போட்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதோட ரெக்கையெல்லாம் லைட்டாக பிஞ்சிருக்கும். வீடியோவில் கரெக்டாக தெரியுதான்னு தெரில. ஆனால் இதோட நான் நல்லா கவனிச்சேன், ரெக்கெல்லாம் பிஞ்சிருந்துச்சு. ப்ளஸ் வயிறும் கொஞ்சம் வீங்கி இருந்துச்சு. அந்த மீனுக்கு அப்படி இல்லை, வயிறு ஸ்லிம்மாக இருக்குது, ரெக்கையெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ ரெக்கை பிஞ்சது வந்து சும்மாலாம் அதுவாகவே பிய்யாது. ஏதாவது ஒரு மீன் வந்து சண்டை போட்டு அப்படின்னா தான் பிய்யும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே இங்கேயும். ஸோ இந்த மீன் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்திருக்கு. அதனால அந்த ஆப்போசிட் மீனுக்கு வந்து அதுக்கு ஒரு அது ஒரு சான்ஸாக கிடச்சி அந்த மீனை வந்து அடிச்சிருச்சு. ஸோ அடித்து கிட்டத்தட்ட இறந்து போச்சு. இப்போ இப்போ நம்மக்கிட்ட அந்த ஒரு மீன் மட்டும் இருக்குது. ஸோ இந்த ஒரு மீன் மட்டும் இருக்குது. நம்ம வந்து நாளைக்கு ஒரு மீன் இன்னொரு இன்னொரு மீன் விடுவோம். பார்த்திங்கன்னா ரெண்டுமே சின்ன மீன். இந்த தொட்டி வந்து சின்ன தொட்டி தான். ஆனால் நைட்டு பார்த்திங்கன்னா அந்த லைட்டு போட்டுட்டு அதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தாலே தெரியும். ஃபோன் ஃபோன் லைட்டு தான் வச்சுருக்கோம். ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள் செம்ம அழகாக இருக்கும்.
அந்த மணி பிளான்ட்டு வளர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம சைடில் கொஞ்சம் கல் போடுவோம். கல் சைடில் போட்டுட்டு வச்சுருப்போம். இப்போதைக்கு நான் ஏர் மோட்டர்லாம் போடலை, சும்மா நார்மலாகவே இருக்கட்டும்னு வச்சுக்கோம். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து தண்ணியை மட்டும் குறைச்சி குறைச்சி ஏற்றுவான். ஏன்னா அப்போ தான் வந்து அதுகளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அதுகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மீனை கொன்று போட்டு இந்த மீன் எப்படி நல்லா தெரியுது வருங்க. ஸோ இந்த மீனோட வந்து குணமே வந்து அப்படி தான். தான் ஒரு இடத்துல இருந்தோம் அப்படின்னா தான் மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிங்க. அது வந்து அந்த மீனோ அந்த மீனோட இனமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுங்க மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிங்க. இப்போ அடிச்சு போட்டு அது வாட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கல் ப்ளஸ் ஏதாவது போட முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏதாவது ஒளிஞ்சிக்கிற மாதிரி இன்னொரு மீன் ஒளிஞ்சிக்கிட்டு விளாடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதையும் வந்து இங்கே நான் ஓரத்தில் போட்டுருவான். ஸோ இப்போதைக்கு இந்த மீனை வந்து எடுத்துருவோம் வெளியே. இறந்து இறந்து போய் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக வீடு எடுக்கும்போது கொஞ்சம் உயிர் இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த ஹீல்ஸ் அந்த செதில்லாம் செகில்லாம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அருமையாக இருக்குது அந்த மீனை. அச்சோ என்ன அழகு! ஆனால் எதுக்கு அப்படி கோவம் வருது? அப்படி அழகாக இருக்குது. சின்னமாக இருக்கா, அதுதான் அது ரொம்ப க்யூட்டாக இருக்குது எனக்கு. நான் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ச்சே என்ன படைப்புடா. ம் ஒருத்தனை கொன்று போட்டிருக்காமே அப்படிங்கிறதெல்லாம் புத்தி இல்லை. அது வாட்டில் அங்கிட்டு இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் இருந்தாலும் விடுறதா இல்லை. நான் இன்னொரு இன்னொரு மீனை கொண்டு வந்து உன் உன் கூட ஜோடியாக விடுவேன். நான் ஆண் மீனா பொன் மீனான்னு தெரியாது, ஆனால் நீ வந்து இன்னொரு ஆளோட தான் இருக்கணும். ஓகே. ம் இப்போதைக்கு இந்த மீனை நம்ம எடுத்துருவோம்.
அந்த ப்ளூ கலரு ப்ளூ கலர் தெரியுது பருப்பு, போக போக ப்ளூ ஆயிரும். இது வந்து இந்த பிளட் தான் போகணும், ஃப்ளோரான் பிளட்டு ஒன்று ஒன்று அதான் சைஸ் கொடுக்குது.
கொஞ்சம் ஊறிடுச்சு, ஆ கலரும் போயிடுச்சு.
நம்ம மரம் இருக்குது, ஏதாவது இடம் போடும், இது வைக்கணும் பொருள்.
ம் அதையும் வச்சுருவோம். ஏதாவது குழாய் மாதிரி இந்த மாதிரி
ஃபஸ்ட்டு ஓரமாக கல்லை போட்டு அதுக்கடுத்து ஏதாவது
இன்னும் ஒரு நாலஞ்சு கல் போட்டுருவோம் போகிறோமா கொஞ்சம் இதுக்கு.
குழாய் வந்து சின்ன குழாயை போடணும், அழகாக இருக்கிற மாதிரி.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், மூஞ்சி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதனால தான்.
இப்போ தானே நான் பெரிய கதை சொல்லி முடிச்சிருக்கேன். சரி கொண்டே கொண்டே.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேருந்து புது பே போலா பேட் எடுத்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது பாருங்க, அதே சைஸ் தான். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் டெம்பரேச்சர் காண்டி விட்டுருவோம்.
விட்டுட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு அவுத்து விட்றேன், அவுத்து காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணியாச்சு. மீனை வந்து விட போகிறோம். இன்னும் அந்த மீன் வந்து வெளியே வரல, கவரை விட்டு வர்ற மாதிரி இருக்குது, வந்துருச்சு. ஸோ இன்னும் கல்லாம் ஸ்டோன்லாம் வைக்கலை. இந்த மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னமாக இருக்குது. அந்த மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது இதை விட. இங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் சண்டை போட போகுது.
ஆனா இருக்கும் போல எனக்கு என்ன ஆணுக்கு வந்து மண்டை வருமாண்டா, இது மாதிரி லைட்டாக மண்டை. பாப்போம், சண்டை போட்டுச்சுன்னா ஒத்தையாக தான் வளர்க்கணும், ஒத்தையாகவே வளர்த்துறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் காய வச்சாச்சு கழுவி. ஸோ இப்போ போய் நம்ம மீனுக்கு போடுவோம். மீன் தெரியுதான்னு தெரில. ஒரு மீன் இங்கேயே ஒளிஞ்சிருக்கு. ஒரு மீன் மட்டும் தான் முன்னாடி நிற்கிது. இன்னொரு மீன் அந்த இலைக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த மீன் வந்து கடிக்குன்னு நான் சொல்லியிருப்பேன், அதனால் ஒளிஞ்சிருக்கும். ஸோ மெதுவாக போடணும். கல் வேறு பெரிய பெரிய கல்லாக இருக்குது. அந்த வருது பாருங்கள் ஒரு மீன் இந்த நிற்கிதா. ஸோ இருட்டாக இருட்டாக இருக்கிறனால அந்தளவுக்கு தெரிய மாட்டுது. இன்னும் கொஞ்சம் கல் இருக்குது, அதையும் வச்சுருவோம். நான் வச்சுட்டு உங்களுக்கு லைட்டு போட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃபுல்லாக கல் போடாமல் ஒன் சைடாக மட்டும் கல் போட்டுப்போம். ம் ஓகே.
ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் இதுகளுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ நான் என்ன ஃபுட்டு போடுறோம் அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு மீனுமே உள்ளே தான் இருக்குது. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் கூடிய சீக்கிரம் முடிச்சுக்க பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் வச்சுருக்கேன் சைடில், ஃபோன் லைட்டு வச்சு மீன்லாம் வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மீன் தான் வந்து அந்த முன்னாடி நம்மள்ட்ட இருந்த மீனையும் இது, அதாவது இது கூட ஒரு மீன் ஜோடியாக இருந்துச்சு. அந்த மீனையும் கொண்ட மீன் வந்து இந்த மீன் தான். இதுதான் வந்து சண்டை போட்டு அதை கொன்றுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து ரொம்ப ஆக்டிவாக தெரியுது. ஆனால் அது கூட விட்ட மீனை வந்து துரத்துது, அடிக்குது. அதனால வந்து அந்த மீன் வந்து பயந்துடுது. ஸோ இப்போவுமே நம்ம வந்து கடைசியாக இது இது கூட ஒரு மீன் விட்டுருப்போம். அந்த மீன் வந்து ஒளிஞ்சுக்குச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம கையெல்லாம் பார்க்குது. எங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த கல், நம்ம கல் போட்டிருக்கோம் இல்லையா, கல்லுக்கு நடுவில் ஒளிஞ்சிருக்கு. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒளிஞ்சிருக்கா,
ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப நெகட்டிவாகவே வருது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுக்குள்ளவே ஒளிஞ்சிருக்கு. நான் வந்து இந்த இடத்துல, அதாவது இங்கே நான் வந்து பைப்பு போடுவோம், ஒரு சின்ன பைப்பு மாதிரி, அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு திங்கை வந்து நம்ம பொருளை வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும் அப்படின்னு பார்த்தேன். அந்த மாதிரி பொருள் வந்து எனக்கு கிடைக்கல. இங்கே எங்கள் வீட்டில் தேடிட்டு இருக்கேன், கிடச்சோன்னா அதை நம்ம போடுவோம். இப்போதைக்கு அதுக்கு ஒளிகிறதுக்கு இடம் இல்லாமல் இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுவே சின்னோண்டு இடம். அந்த இடம் அந்த இடத்துல வந்து கரெக்டாக உட்காந்துருக்காது. கரெக்டாக அதுக்குள்ளே உட்காந்து செட் ஆயிடுச்சு, வெளியவே வரல. ஸோ நான் காலைலையும் பார்த்தேன், நேற்றும் பார்த்தேன், வெளியே வரல. அதோடு இருக்குது. இந்த மீன் மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பாடு போட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த இந்த ஃபிஷ் டேங்கில் எதுவும் அப்டேட் இருக்குது, அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ வந்து என்ன சாப்பாடு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து ப்ரோ ரிச் டப்பா தான். ஸோ உள்ளே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஆம்பர் ஆம்பர் நம்ம ஃப்ளோரானுக்கு போடுற ஃபுட்டு. ஸோ அதை தான் நாங்கள் வந்து இதில் போடுறோம். இது வந்து அந்த ஃபுட்டு சாப்பிட பழகிக்கிருச்சு. நாங்கள் மீன் கடையில் வச்சுருக்கும் போது இந்த ஃபுட்டு தான் போடுவோம், ஆம்பர் தான் போடுவோம். அதனால் அதை ஃபுல்லாகவே பழகிக்கிச்சு. இப்போயும் அதான் சாப்பிடுது. ஃபோக்கஸ் ஆக மாட்டுது. ஸோ என்னென்னு போடுறேன். அது சாப்பிட்றத பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ அந்த இன்னொரு மீன் எப்படி சாப்பிட போகுதுன்னு தெரில. ஸோ இன்னொரு சாப்பாடும் போடுவோம்.
அந்த மீனும் வரும்னு நினைக்கிறேன். அது வர்ற மாதிரி தெரியலையா. ஆனால் இந்த மீன் மட்டும் அதை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த ஃபுட்டு தான் போடுறோம். வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் நான் ஃப்யூச்சரில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் இப்படி போட்டு அந்த மீனை கொடுமைப்படுத்துதே. அந்த மீன் பயத்துலேயே கிடக்கு. ஸோ அந்த மீன் வெளியே வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் அதாவது சின்னக்கடி வச்சு அதை லைட்டாக அந்த கல்லை நகட்டி விட்டு வெளியே வர வைக்க பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. இந்த மீன் சின்னமாக இருக்குது பார்த்தீங்களா? சின்னமாக இருக்கும், அதை கடிக்குது. இது போய் இப்போ சாப்பிடணும். அது அது சாப்பிட்டா தான் அது வந்து இந்த இடத்துக்குள்ளேயே இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன செட்டப்பாக இருக்கும். அதுக்கு அந்த மீன் வந்து இதை கடிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்குது. அதுக்கு இப்போ வந்து எதுக்கு வெளியே விரட்ட விரட்டி விட்டோம்னா அது வந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு போய் ஒளிஞ்சிக்கிச்சுன்னா கூட பரவாயில்ல. ஸோ இது சரி வராதுன்னு நினைக்கிறேன். சாப்பாட்டுக்கு சண்டை போடுதுங்க. வேணும்னா ஒரு பிளான், ஒரு செடி வந்து வச்சுருக்கேன் நான். ஸோ அந்த செடியை வேணால் எடுத்து இடையில போட்டுருவோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இங்கே நான் வந்து போட்டுருவோம். அது வந்து அந்த செடி வந்து வளராது, பிளாஸ்டிக் செடி தான் சொல்கிறேன். ஸோ இந்த பிளாஸ்டிக் செடியும் இடையில போட்டோம்னா கொஞ்சம் இடம் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி எப்படி அடிக்க போகிறதுன்னு. இப்போ லைட் லைட்டாக கடிச்சு சாப்பிட பார்க்குது. அங்கிட்டு ஒரு ஃபுட்டு கிடக்கு, அதை சாப்பிட்டா தானே வயிறு நிரம்பும். அதை சாப்பிடாம இங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுது. அந்த தூ அந்த சாப்பாடு வந்து சின்ன சின்னதாக நொறுங்கி விழுகுதுல்ல, அந்த அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடுது. இந்தா ஒன்று பிடிச்சிருச்சு. ஸோ அதை உட்காந்து சாப்பிட்டுச்சுன்னா அது கொஞ்சம் பசி அடங்கும். அதையும் அது இங்கே வருது.
ஓகே, இங்கே நான் மட்டும் ஒரு பிளான்ட்டு போட்டுறேன். இந்த மீன் வந்து லைட்டாக சண்டை விடுது, பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னு யோசிப்போம். இங்கே நான் ஒரு பிளான்ட்டு போடுறேன், அதையும் போய் காமிச்சிட்றேன். பார்த்தீங்கன்னா இதுதான் பிளான்ட்டு. கொஞ்சம் பழைய பிளான்ட்டு தான், கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் நம்மகிட்ட இப்போ வேறு பிளான்ட் இல்லை, இங்கே போட்டுருவோம் கரெக்டாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மதியானம் வீடியோ இருக்கிறதுனால கொஞ்சம் அது வந்து கரெக்டாக தெரியாது. நைட் எடுத்துகிட்டு இருந்தேன்னா அந்த லைட்டுக்கும் அதுக்கும் அழகாக தெரியும். ஓரளவுக்கு நம்ம ஸ்பேஸு, அதாவது ஒளியறதுக்கு இடம் கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். மீன் வந்தாலும் அங்கிட்டு இங்கிட்டும் அது துரத்துனாலும் அங்கிட்டு இங்கிட்டும் ஓடிடும் அது. ஆனால் தொட்டி தான் சின்னமாக இருக்குங்களா, அதுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ரொம்ப சின்ன தொட்டி, ஒரு நார்மலான சைஸு. ஸோ ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்குவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்மளோட மீன் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை காந்தி ரோட்டில் இருக்குது. காந்தி ரோட்டில் ஜான் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஏரியாவிலேயே S B I A T M இருக்கும். ஸோ அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் தான் நம்ம மீன் கடை இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நம்ம ஊராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது மீனோ அல்லது ஆக்சசரிஸோ தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கடைக்கு வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த அட்ரஸ் வச்சு வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம ஊர் மீன் பிரியர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.